ஆனா நீங்க 1967ல இருந்து கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளாக இந்த மண்ணை ஆட்சி செஞ்சிட்டு இருக்கு. இந்த 70 ஆண்டுகள்ல கூட உங்கள் கட்டுப்பாட்டில் தமிழ்நாடு இந்து அரச அறநிலைத்துறை, இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் கூட சமஸ்கிருதத்தை, ஆரியத்தை வெளியேற்ற முடியல அப்படின்றது நீங்கள் ஆரியத்தின் அடிமையா மாறிட்டீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நமக்கு உருவாக்குது. ஏன்னா நீங்க அரசு நினைச்சா முடியும், அரசால் செய்ய முடியாத எதுவுமே கிடையாது. இந்த கோவில்களுக்கு இதுதான் வழிமுறைன்னு காலங்காலமாக எதுவும் கிடையாது. நீங்க சொல்லக்கூடிய ஆகம விதிகள் என்னைக்கு உருவாக்கப்பட்டது? இது எல்லாம் இடையில் ஏற்படுத்தப்பட்ட ஏற்பாடுகள் தான். இது இன்னும் ஆதி காலத்திலிருந்து ஆகம விதிகள் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் கோவில்கள் மக்களிடோட தொடர்பில் இருந்த வரைக்கும் இந்த பிரச்சனைகளே இல்லை. நீங்க எப்ப கோவில்கள் வந்து வருமானத்திற்குரியதாக மாற்றப்பட்டதோ அப்பதான் நீங்க இந்து சமய அறநிலையத்துறை எல்லாத்தையும் கையில் எடுக்குது. இப்ப சின்ன சின்ன கிராமங்கள் இருக்கக்கூடிய எங்க ஊர்களில் கூட சின்ன சின்ன கோவில்களில் வந்து வருமானம் வருதுன்னு தெரிஞ்சிட்டா உடனடியாக அது வந்து அரசு அறநிலையத்துறை வந்து கைப்பற்றுது. அதனால இதுல எங்க ஆகம விதிகள் எத்தனை ஆண்டுகளா நீங்க கடைபிடிச்சிருக்கீங்க? அப்ப இந்த அரசு நினைத்தா உடனடியாக வந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கோவில்களும் தமிழ் மயமாக்கப்பட முடியும். அங்க தமிழ் மட்டும்தான் வழிபாடு நடத்த முடியும் அப்படிங்கிற அறிவிப்பு கொடுக்க முடியும். இது அரசால் செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அரசுகள் செய்யாததற்கு மிக முக்கியமான காரணம், இந்த அரசு ஆரிய எதிர்ப்பை பேசிக்கொண்டே ஆரியத்தின் அடிமைகளாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது அதிமுகவும் சரி திமுகவும் சரி, தமிழ்நாட்டை இந்த நீண்ட காலமாக ஆண்டுட்டு இருக்கு எத்தனை எல்லா கட்சிகளுக்குமே இது பொருந்தும்.